Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஆன்மீக தகவல்களில் பீஷ்மாஷ்டமியின் சிறப்புகளையும் ஒரு வருடத்தில் நாம் செய்த பாவங்கள் நீங்க நாம் செய்ய வேண்டியதையும் தெரிந்து கொள்ளலாம். பீஷ்மாச்சாரியார் நித்திய பிரம்மச்சாரி. தகப்பனார் உள்ளவர்கள், தகப்பனார் இல்லாதவர்கள் மற்றும் பெண்கள் மற்றும் அனைவரும் பீஷ்மாஷ்டமி தினத்தில் ஸ்லோகங்களை சொல்லி அர்க்கியம் கொடுப்பதால் ஒரு வருடத்தில் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். வயாக்ரபாத கோத்ராய சாங்கிருதி பிரவராயச கங்காபுத்ராய பீஷ்மாய ஆஜன்ம பிரம்மச்சாரினே பீஷ்மாய நமக. இதமர்க்யம் அபுத்ராய ஜலம் தத்மி நமோ பீஷ்மாய வர்மனே பீஷ்ம சாந்தனவோ வீரக சத்யவாதி ஜிதேந்திரிய பீஷ்மாய நமக. இதமர்க்யம் வசுநாமவதாராய சந்தனோராத்மஜாயச அர்க்யம் ததாமி பீஷ்மாய ஆபால பிரம்மச்சாரினே பீஷ்மாய நமக. இதமர்க்யம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி அர்க்கியம் கொடுத்தால் நாம் வருடத்தில் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகும். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.